மீனத்திலிருந்து கும்பத்திற்கு வருகிறார் ராகு. அடுத்ததாக ரெண்டாம் வீட்டிற்கு வருகிறார் கேது. ரெண்டில் கேது, எட்டில் ராகு. கால சர்ப்ப தோஷம்னு விதமா இவர்கள் ஒவ்வொருவருக்கு ஏற்றபடி ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. இதுல ரொம்ப உக்கிரமான ஒரு ராகு கேது தோஷம் எதுன்னா கேது எட்டுல ராகு தான். ஏன்னா ரெண்டாம் இடம் என்பது உணவுப் பொருள், ரெண்டாம் இடம் என்பது படிப்பு, ரெண்டாம் இடம் என்பது தனம். இதுல வரக்கூடிய கேது ரெண்டாம் இடத்துக்கு கேது வேலை கட்டுவார். ரெண்டாம் இடத்துக்கு கேது என்ன பண்ணுவார் சார்? ரெண்டு என்பது என்ன நான் சொன்னேன்? உணவுப் பொருள். உணவே விஷமாகும். கேது உணவை விஷமாக்குகிறார். ஆக உணவில் தேவையில்லாத உணவு நான் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன், ரவா கேசரிக்கு பதிலாக அதுல வேற ஒன்று. நம்ம ஒன்றும் பெரிய ஆமா ஜப்பான்காரன் எது எதுவோ கண்டுபிடிக்கிறான். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் ஐயோ வேணாம் சார், வேணாம் சார், வேணாம் சார், கதை சொல்ல ஆரம்பிச்சா கட்டில முதற்கொண்டு தூக்கிட்டு ஓடி போயிடுறீங்க. இங்க பாருங்க, நான் உங்களை ரிலீஸ் பண்ணியாச்சு. இனிமே எனக்கும் உங்களுக்கும் பெரிய போக்குவரத்து பஞ்சாயத்துல எதுவும் கிடையாது. இப்போ நான் சிம்ம ராசிக்காரங்களோட டீல் பண்ணிக்கிறேன். உங்க அஷ்டம சனிலாம் முடிஞ்சு போச்சு. அஷ்டம சனி இருக்கிற வரைக்கும் தான் கடகராசிக்காரங்களாம். ஸோ என்னன்னா, கத்தி போய் வாள் வந்தது டும் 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 கேள்விப்பட்டிருக்கீங்களா? கத்தி போய் வாள் வந்தது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த கடகராசிக்காரர்களுக்கு இப்பதான் ஏழரை சனி, இது அஷ்டம சனி முடிஞ்சு அப்பாடான்னு மூச்சு விட்டா எம்ட வந்துட்டாண்டாங்கிற மாதிரி மீனத்திலிருந்து கும்பத்திற்கு வருகிறார் ராகு. அடுத்ததாக ரெண்டாம் வீட்டிற்கு வருகிறார் கேது. ரெண்டில் கேது, எட்டில் ராகு. கால சர்ப்ப தோஷம்னு பேர். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. ஒன்பது விதமான தோஷங்கள் இருக்கிறது கால சர்ப்பத்திலேயே. டிஃபரெண்ட் டிஃபரெண்ட் காம்பினேஷன். ரொம்ப லோக்கலா இருக்கும், சொன்ன சொன்ன தப்பா எடுக்கலைன்னா வேணா சொல்றேன். கால சர்ப்ப தோஷத்துல என்ன சார் வெரைட்டி? தோசை போடுறோம், மசால் தோசை, பிளைன் தோசை, பொடி தோசை, இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? அப்படி காம்பினேஷன் கொடுக்குறாங்க. ரெண்டுல கேது எட்டுல ராகுன்னா ஒரு காலசர்ப்ப தோஷம், ராசியில கேது ஏழுல ராகுன்னா ஒரு மாதிரி செய்யும், ரைட்டா? மூணுல கேது ஒன்பதுல ராகுன்னா ஒரு மாதிரி செய்யும். இப்படி விதவிதமா இவர்கள் ஒவ்வொருவருக்கு ஏற்றபடி ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. இதுல ரொம்ப உக்கிரமான ஒரு ராகு கேது தோஷம் எதுன்னா ரெண்டுல கேது எட்டுல ராகு தான். ஏன்னா ரெண்டாம் இடம் என்பது உணவுப் பொருள், ரெண்டாம் இடம் என்பது படிப்பு, ரெண்டாம் இடம் என்பது தனம். இதுல வரக்கூடிய கேது படிப்பு, தனம் இதெல்லாத்தையும் கெடுப்பார். எப்படி படிப்பு? அதே மாதிரி உணவையே விஷமாக்குவார். இதை கத்தி போய் இதெல்லாம் ஒரு விஷயமா சார்? இங்க பாருங்க, இந்த ரெண்டாம் இடத்துல வரக்கூடிய கேதுவை நான் தப்புன்னு சொல்லல, எட்டில் இருக்கக்கூடிய ராகுவை நான் தப்புன்னு சொல்றேன். எட்டில் இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணுவார்? ஆக்சிடென்டல் பீரியட் உருவாக்குவார். ஆக்சிடென்டல் பீரியட் ஆக்சிடென்டல் பீரியட்னா ஏதாவது வண்டி எடுத்துட்டு போய் ஏதாவது இடிச்சு வச்சிருவீங்க.
எதையாவது இடிச்சு வச்சிருவீங்க. ஸோ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். திருவேற்காடு கருமாரியம்மனை கும்பிடணும். அரவேணும் ராகு ஐயனை போற்றி கரவாதருள்வாய் கஷ்டங்கள் நீக்கி ஆக வருள் புரி அனைத்திலும் வெற்றி ராகுக்கணியை ரம்யா போற்றி போற்றி சொல்லிட்டே இருக்கணும். ராகு பலம் இருப்பவர்கள் உலகத்தில் ஜெயித்தவர்கள். ராகுவை ஜெயிக்க யாரும் கிடையாது. கேது பலம் இருப்பவர்களால் அவங்கள நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாது. அவ்வளவு பலசாலிகள். சர்ப்ப கிரகங்களுடைய ஆதரவு பெற்றவர்கள் உலகத்தில் என்ன வேணா செய்வாங்க. ஆனா அந்த சர்ப்ப கிரகங்கள் உங்களுக்கு இப்போ கோச்சாரப்படி ரெண்டுலையும் எட்டுலையும் வர்றதால ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, எட்டாம் இடத்து ராகு பெரிய பிரம்மாண்ட யோகத்தை உருவாக்கி பெரிய அசட்டு உருவாக்கும். ராகுன்னா என்ன சொன்னேன்? பிரம்மாண்டம். பிரம்மாண்டம். தோப்பு வாங்குறது, தென்னந்தோப்பு வாங்குறது, வயல்வெளி வாங்குறது. அறுநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்லாம் கிடையாது, ஏக்கருக்கு தான் ஏக்கர். எங்க பிள்ளைங்க எல்லாம் பயங்கரம், சும்மா கிடையாது. கடகராசி கடகராசி பிள்ளைங்க எல்லாம் பயங்கரம். அந்த மாதிரி நீங்க பயங்கரமான ஒரு ஆட்கள். ரெண்டாம் இடத்து, ஏன்னா எதுக்கு இந்த பாட்டு சொல்றேன்னா, கடகராசிக்காரங்களுக்கு தான் இந்த பாட்டே போடணும். எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறாப்பா. கூட்டத்துல ஒருத்தர் சொன்னா இவர் ரொம்ப நல்லவன்னு சொன்னா, இப்பதான் ரெண்டரை வருஷம் ஊரை போட்டு அடிச்சாங்க சனி பகவான், அடுத்த ஒன்றரை வருஷம் நானாயா என்றுமே புரிந்து கொள்ளுங்கள். சர்ப்ப கிரகங்கள் உங்களுக்கு ஏற்றத்தையும் தரும். உண்மையிலே இருக்கா உங்களுக்கு அடுத்தது, உங்களுக்கு அடுத்த சிம்மராசிக்காரெல்லாம் அவங்க கதி பாருங்க. இப்ப நீங்க எவ்வளோ பரவாயில்ல, உங்களுக்கு என்ன மிஞ்சி போனா ஆக்சிடென்ட் போனா போது போங்க சார், நீங்க என்ன வண்டியா ஓட்ட போறீங்க? இன்னைக்கு நாட்கள்ல பாதி பேர் பாதி பேர் ஒண்ணு அவங்களே பைக் வச்சிருந்தா கூட பைக் ஓட்ட விரும்புறது கிடையாது. ஏன்னா நாற்பது ரூபா கொடுத்தா போதும், ரேபிடோல கூட்டு போய் விட்டுருவா. இதுக்கு போய் நூறு ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டுக்கிட்டு அது வேற சிக்னல் சிக்கலா பிரேக்கு பிடிச்சிட்டு அலையணும். பின்னாடி உட்காந்தோமா போன் பார்த்துட்டே வந்தோமா அவன் ஓட்ட போறான். ஸோ வாழ்க்கை எவ்வளோ வேகமாக போயிட்டு இருக்கு. அதனால உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அவங்க ப்ரொஃபஷனலாக கூட்டு போய் விட்டுருவாங்க. ஆனால் ரெண்டாம் இடத்துக்கு கேது வேலை கட்டுவார். ரெண்டாம் இடத்துக்கு கேது என்ன பண்ணுவார் சார்? ரெண்டு என்பது என்ன நான் சொன்னேன்? உணவுப் பொருள். உணவே விஷமாகும். யாராவது தீர்த்த வாரி எடுத்துக்கிற பழக்கம் இருந்தால் கீழே போட்டு உடைச்சிருங்க. உணவே விஷம், அது உணவு இல்லையே, இதுக்கு ஒன்றும் குறைச்சல, தயவுசெய்து கீழே போட்டு உடைச்சிருக்கேன். ஒருத்தர்கிட்ட நான் சொன்னதை சொல்றேன் சார், ஒருத்தர்கிட்ட சொன்னேன் ரெண்டாம் இடத்துக்கு கேது உனக்கு இந்த மாதிரி உணவுப் பொருள்ல விஷமாயிரும், உணவே விஷமாகும். ஆமா குருஜி கரெக்டு, அது ஒன்றும் உணவு இல்லையே. ஆமா கரெக்ட், என்ன ஒரு கண்டுபிடிப்பு. அப்போ உடலுக்கு செட் ஆகாத எதையும் பண்ணாதீங்கன்னு அர்த்தம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, எவனாவது ஒரு வீணா பணம் கொடுத்த அட்வைஸை கேட்டு இது அப்படியே சுடாமல் சாப்பிட்டா நல்லது, இது அப்படியே பச்சையாக சாப்பிட்டா நல்லது எவனா சொன்னான்னா அதை எடுத்து சாப்பிட்டுறது. சார் எனக்கு தெரிஞ்ச நந்தகோபால்னு ஒருத்தர் சார், அவரு ஒரு நாள் இப்படி தான் ஒம்பது மணி இந்த மனுஷன் ஒம்பது முந்தா நாள் நேற்று வச்ச புளிச்ச கீரை அந்த தொக் அந்த அந்த இதை எடுத்து குழம்பு எடுத்து சாப்பிட்ருக்காரு ஒம்பதரை மணிக்கு. அவங்க வீட்டில் எவ்வளவோ சொல்லியிருக்காங்க, புளிச்ச கீரை சர்டன் டைமுக்கு அப்புறம் சாப்பிடக்கூடாது, விஷமாயிடும்னு. இப்படிலாம் ஒரு ப்ரா பண்புகள் இருக்கு போல இருக்கு. அதை எடுத்து ஊற்றி சாப்பிட்டாரு. அவ்வளோதான் அவர் பண்ண தப்பு. அவருக்கு என்ன ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்க? சாப்பிட்டதுக்கப்புறம் கண்டினியூஸாக வயிறு சரியில்லாமல் போய் கொண்டு போய் ஐசியூல அட்மிட் பண்ணி தொடர இது, அதுக்கப்புறம் பல்ஸ் எல்லாம் டவுன் ஆகி ரெண்டரை லட்சம் ரூபாய் செலவு. ஒரு மனிதனுக்கு பிரச்சனை வரும்னு முடிவு பண்ணிருச்சுன்னா புளிச்ச கீரையாலும் வரும், என்ன நீங்க சொன்ன விஷயங்களாலும் வரும். ரெண்டாம் இடத்துக்கு ஏதோ உணவை விஷமாக்குகிறார். ஆக உணவில் தேவையில்லாத உணவு நான் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன், ரவா கேசரிக்கு பதிலாக அதில் வேற ஒன்று, நம்ம ஒன்றும் பெரிய ஆமாம் ஜப்பான்காரன் எது எதுவோ கண்டுபிடிக்கிறான். இங்கிருந்து சீனா போகிறேன், என் நண்பர் விவேக் அங்கே போயிட்டு தவக்கலை கறி சூப்பராக இருக்குது சாமிஜி, அருமையாக இருக்குது. உங்களுக்கு வெறும் வெஜிடேரியன், உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, தவக்கலை கறி சாப்பிட்டு பாருங்க அருமையாக இருக்கும். ஆ தவக்கலை இல்லாமல் சாப்பிட்றாங்க. ஆமாம், அவங்க ஊருக்காரங்க சாப்பிடுவாங்க, நமக்கு அது தேவையானு பார்த்துக்குங்க சார். நிறைய நேரங்கள் நாம் என்ன பண்ணுறோம், உணவை த்ரீ சிக்ஸ்டி டிகிரி பண்ணுறோன்ட்டு வெளியூர் உணவுகள்லாம் நம்ம சாப்பிட்றோம். இப்போ ரெண்டாம் இடத்துக்கு இது படிப்பை கெடுக்கும், உணவுப் பொருளில் பிரச்சனைகளை உண்டாக்கும். நீங்களா போய் எல்லா மால்லையும் பாருங்க, இந்த சைனீஸ் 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 யாரா நீங்களாம்? நான் கூட போயிருந்தேன் சார், தூ பீஜு அதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் ஒரு படத்தில் வரும். அது அது யாராமா அத்தோ, நான் கூட போய் செக் பண்ணி பார்த்தேன். நம்ம ஊர் உணவை விட அவ்வளோ சிறப்புன்னெலாம் ஒன்றும் சொல்ல முடியாது. நம்ம சாப்பாடு மாதிரிலாம் வராது. நம்ம பெருமாள் கோயிலில் கொடுக்குற புளியோதரையை விடவா சுவையாக இருக்க போது அருமை. அதனால் எதுக்கு சொல்கிறேன்னா, தெரிஞ்சதை சாப்பிடுங்க, தெரியாத சாப்பிடாதீங்க. கடகராசிக்காரர்கள் ஆக்சிடென்ட் பீரியட் வரும், பிள்ளைகள் படிப்பில் டிஸ்ட்ராக்ட் ஆவாங்க, உணவே விஷமாகும், தேவையில்லாத சாப்பிடாதீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.